ஜெய்பீம். அனைவருக்கும் மாலை வணக்கம். பண்டிதர் பதிப்பகம், வணங்காமுடி பதிப்பகம், அயோத்திதாசர் அம்பேத்கர் வாசகர் வட்டம் மற்றும் பெங்களூரு தமிழ்ச்சங்கம் இணைந்து நடத்துகின்ற வரலாற்று சிறப்புமிக்க ஒரு விழா, ஒரு கொண்டாட்டம். இது நீண்ட நாளாக இந்த கொண்டாட்டமும் இந்த விழாக்களும் நடைபெறாமல் இருந்துவிட்டது. குறிப்பாக தமிழகத்தில் மறைக்கப்பட்டது அல்லது மறுக்கப்பட்டது. திவான் பகதூர் இரட்டைமலை சீனிவாசன் அவர்களின் நூத்தி அறுபத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு இந்த நிகழ்வும் இந்த கொண்டாட்டமும் நமக்கு மிகவும் அவசியம். ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களையும் பறையரின மக்களையும் தாழ்த்தப்பட்ட மக்களையும் அல்லது பட்டியலின மக்களையும் அரசியல் அற்ற தன்மைகளாக, அரசியல் அற்றவர்களாக தொடர்ந்து மத்திய மாநில அரசுகள், மத்தியில் உள்ள அரசியல் கட்சிகளும், மைய அரசியல் கட்சி என்று சொல்லிக் கொள்கின்ற மைய அரசியல் கட்சிகளும் மாநில அரசியல் கட்சிகளும் இந்த மக்களை எவ்வாறு அரசியல் தன்மையற்றவர்களாக ஆக்குவது, இவர்களை எப்படி தலைவர்களின் துதிபாடிகளாக மாற்றுவது அல்லது மாற்று வைக்கப்பட்டு இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இந்த நிகழ்வுக்காக இரண்டு நாட்களாக பல்வேறு குறிப்புகளை எடுக்க முற்பட்ட போது இவ்வளவு பெரிய ஒரு ஒரு டயன் என்று சொல்வார்கள், ஒரு பெரிய லிஜெண்ட், ஒரு ஆளுமையை ஏன் இந்த சமூகம், தமிழ் சமூகமும் சரி, இந்திய சமூகமும் சரி, அல்லது அவர் பிறந்த சமூகமான பறையர் இன சமூகமும் சரி, அவரை ஏன் மிகப்பெரிய அளவில் கொண்டாடவில்லை? அதற்கு வேறு ஒன்றுமல்ல, அந்த மக்களை அரசியல் தன்மையாக, அரசியல் அற்றவர்களாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பல முன்னோடிகள், நான் வந்து மேடம் ரூத் மனோரமா அவர்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்திலிருந்து தொண்ணூத்தி ஐந்து தொண்ணூத்தி ஆறிலிருந்து தொடர்ந்து பார்த்து கொண்டு அவர்கள் எங்களுக்கெல்லாம் ஒரு இன்ஸ்பிரேஷன். ஏனென்றால் அவர்கள் பேசும்போது என்ன சொல்வது, அம்பேத்கர் சொன்னது போல நீங்கள் ஆடுகளாக இருக்க வேண்டாம், சிங்கங்களாக இருங்கள். ஆடுகள் தான் இந்துக்களுடைய கோயிலில் பலியிடப்படுகிறது. அதுபோல அவர்கள் வந்து ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் உரையாற்றும் போது ஒரு சிங்கம் எப்படி கர்ஜிக்குமோ அப்படி கர்ஜிப்பார்கள். அதெல்லாம் எங்களுக்கு நாங்கள் படிக்கும் போது அவர்களுடைய இன்ஸ்பிரேஷன். ஆனால் அந்த இன்ஸ்பிரேஷன் எந்த அளவுக்கு இன்றைய இளைஞரிடம் சென்றிருக்கிறது என்று பார்க்க வேண்டும், யோசிக்க வேண்டும். நான் இரண்டு நாட்களுக்கு முன்பு கோயம்புத்தூரில் இருக்கிற ஒரு பல்கலைக்கழகத்தில் இரண்டு நாட்களுக்கு ஆஹ் சிறப்பு அழைப்பாளராக ஒரு இரண்டு நாட்கள் அங்கு விரிவுரையாற்ற சென்று சிறப்புரையாற்ற சென்றிருந்தேன். அப்பொழுது அங்கு இருக்கக்கூடிய நாற்பதற்கு மேற்பட்ட கல் பல்கலைக்கழக பேராசிரியர்கள், அது குறிப்பாக பட்டியலின பேராசிரியர்கள், பட்டியலின பல்கலைக்கழக ஊழியர்கள் சந்தித்தார்கள். இருபத்தி ரெண்டு வருடமாக ஒரு ஆசிரியர் அல்லது இருபத்தி ரெண்டு வருடமாக ஒரு நாற்பது ஆசிரியர்கள் எந்த எந்த பொசிஷன்ல, அதாவது அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக உள்ளே நுழைந்தார்களோ அவர்கள் இருபத்தி ரெண்டு வருடமாக இன்னும் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருக்கிறார்கள். ஆனால் மற்ற சமூகத்தை சார்ந்தவர்கள் அசோசியேட்டாக மாறிவிட்டார்கள், ப்ரொமோஷன் ஆயிட்டாங்க, ப்ரொஃபஸராக ப்ரொமோஷன் ஆயிட்டாங்க. அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கும் அசோசியேட் ப்ரொஃபஸருக்கும் ஒரு மாசத்தினுடைய சம்பள கேப் இடைவெளி என்னவென்றால் நாற்பத்தி ஐந்தாயிரம். இதை எதற்கு சொல்ல வைக்கிறேன் என்றால், அன்றைக்கு நானூறு பேர் படித்த ஒரு கல்லூரியில் ஒரே ஒரு தாழ்த்தப்பட்ட அல்லது ஒரே ஒரு பட்டியலின சிங்கமாக இருந்த திவான் பகதூர் ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் அவர் பிரச்சனையை மட்டும் அவர் பேசவில்லை, இந்த ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய பிரச்சனையும் பேசினார், போராடினார், அந்த போராட்டத்தில் வெற்றியும் கண்டார். ஆனால் இன்றைக்கு இவ்வளவு கல்வி வளர்ந்திருக்கிறது, இன்றைக்கு இவ்வளவு தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கிறது, இன்றைக்கு இவ்வளவு அரசியல் கட்சிகள் வளர்ந்திருக்கிறது, இன்றைக்கு பெரிய அரசியல் தலைவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள். ஆனால் நம்மில் படித்தவர்கள் அவர்களுடைய பிரச்சனையை, அவர்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதியை அவர்களால் சரி செய்ய முடியாத சூழல். நாம் உண்மையிலேயே திவான் பகதூர் ரெட்டைமலை சீனிவாசன் அல்லது பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுக்கு உண்மையாக நாம் அவர்களுக்கு உண்மையான ஃபாலோவராக அல்லது அவர்களுடைய ஐடியாலஜி உண்மையாக நாம் கடைபிடிப்போம் என்றால், அல்லது அவர்களுக்கு உண்மையாகவே நாம் கொண்டாட வேண்டுமே ஆனால், இன்றைக்கு நாம் ஒரு போராளிகளாக மாறி இருக்க வேண்டும். இந்த கல்வி, இந்த ஃபார்மல் எஜுகேஷன் நமக்கு பெரிய அளவில் நமக்கு அறிவை, அரசியல் அறிவை கொடுக்காது. அது தெரிந்த விஷயம்தான். அன்றைக்கும் அப்படித்தான் இருந்தது. ரட்ட ரெட்டைமலை தாத்தா ரெட்டைமலை சீவன சீனிவாசன் அவர்களுக்கு இந்த கலோனியல் கல்வி வந்து அவருக்கு இது பள்ளி அரசியலை கற்றுக் கொடுத்ததா? இல்லை. அவருடைய வழி, அன்றைக்கு அவர் பெற்ற வழியும் அந்த சமூகம் பெற்ற வழியும் அவருடைய வழியாக எண்ணிக்கொண்டு அவர் ஓரளவுக்கு பொருளாதாரத்தில் முன்தங்கி இருந்தார். முன்னேறிய குடும்பத்தில் தான் பிறந்தார். அதனாலதான் இந்தியாவிலேயே முதல் முதல்ல வந்து பட்டியல் இனத்தில் வந்த ஒரு கிராஜுவேட், ஒரு பட்டதாரியாக கோயம்புத்தூர்ல படிச்சு பட்டதாரி ஆகிறார். ஆனால் இன்றைக்கு அந்த நிலைமை மாறி இருக்கிறது. பாபா சாஹேப் அம்பேத்கர், மற்ற எம் சி ராஜா மற்றும் பல தலைவர்களுடைய ரத்தம், வேர்வை, இவர்களுடைய உழைப்பு இன்றைக்கு நமக்கு இங்கு இந்த நிலையில் உட்கார்ந்து பேசுவதற்கும் இந்த மேடையை அமைப்பதற்கும் நமக்கு உரிமை வந்திருக்கிறது. ஆனால் அந்த உரிமைகளை, நம்முடைய வழிகளை, நமக்கு இடி இழைக்கப்படுகின்ற அநீதிகளை, நம் சமூகத்துக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகளை நாம் எவ்வாறு போராடுகின்றோம்? அரசியல் கட்சிகள் போராடவில்லை. அது தமிழகத்தில் இருக்கிற அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் சரி, அல்லது தலித் கட்சிகள் அல்லது மைய நீரோட்ட கட்சிகள் என்று சொல்லிக் கொள்கின்ற தலைவர்களாக இருந்தாலும் சரி, தலித் பிரச்சனைகள் அல்லது பட்டியலின மக்களுடைய பிரச்சனைகள் பேசப்படுவதில்லை, அதை முழுமையாக அணுகப்படுவதில்லை. இதற்கு காரணம் நாம் உண்மையிலேயே யோசிக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். எழுபத்தைந்து ஆண்டு கால இந்திய சுதந்திரத்தில் நாம் எந்த அளவுக்கு இந்த இந்த இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் நம்மளை முன்னேற்றத்திற்கு ஒரு ப்ராக்ரஸ் சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, முன்னேற்ற பாதையில் எடுத்து சென்றதோ அந்த முன்னேற்ற பாதையை பின்னோக்கி இழுப்பதற்கான முயற்சிகள் மிக கடுமையாக நடந்து கொண்டிருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய இந்துத்துவவாதிகளுக்கும் அல்லது வலதுசாரிவாதிகளுக்கும் மைனாரிட்டி அவர்கள் முழுமையான எதிரிகள் அல்ல. கிறிஸ்தவர்களோ இஸ்லாமியர்களோ அல்லது பட்டியலின மக்களோ அவர்களுக்கு முழுமையான முதன்மையான எதிரிகள் அல்ல. அவர்களுடைய முதன்மையான எதிரி யார்? இந்திய அரசியல் அமைப்பு சட்டம். அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எப்படியெல்லாம் சீர்குலைக்க வேண்டுமோ அப்படியெல்லாம் சீர்குலைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மட்டுமல்ல, திராவிட கட்சி சமூக நீதி என்று சொல்லிக் கொள்கின்ற திராவிட இயக்கங்கள், திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டில் அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உலகிலேயே மிக போற்றத்தக்க ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை சீர்குலைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்மில் படித்தவர்களும், நாம வந்து டிகிரி வாங்கியிருக்கிறோம், டாக்டரேட் வாங்கியிருக்கிறோம், ஆனா அரசியல் பெற்றிருக்கிறோமா, அரசியலாக்கப்பட்டிருக்கிறோமா? இல்லை.
அப்படி அரசியலாக்கப்பட்டிருந்தால் எனக்கு தனிப்பட்ட முறையில் நடந்த அநீதியை நானாக போராடி ஜெயித்திருப்பேன், அல்லது போராடி இருப்பேன். ஜெயிக்கிறோமோ தோக்கிறோமோ ரெண்டாவது விஷயம், போராடி இருக்க வேண்டும். ஆனால் நாம் போராடவில்லை. நம் இன்றைய சமூகம், இன்றைய இளைய சமூகம் எதை செய்ய மறுக்கிறார்கள் அல்லது எதை செய்ய மறந்தார்கள்? ஏனென்றால் அவர்களுக்கு அவர்களை இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளும் அரசியல் தலைவர்களும் அரசியல் படுத்தாமைதான். அதற்கு அரசியல் படுத்தாமைக்கு முதல் காரணம் என்னவென்றால், இது போன்ற லெஜெண்ட் என்று சொல்லக்கூடிய திவான் பகதூர் இரட்டைமலை சீனிவாசன் போன்றவர்களுடைய வாழ்க்கை வரலாறை, போராட்டத்தை, அவர்களுடைய ஸ்ட்ரகிள், அவர்களுடைய போராட்டத்தில் அவர்களுடைய பட்ட கஷ்டங்களை, தியாகங்களை, சாக்ரிஃபைஸ், இவைகளை இந்த சமூகத்திற்கு, இந்த இளைய சமூகத்திற்கு எடுத்துச் செல்ல தவறிவிட்டோம். அது வகுப்பறையில் நடக்காது, அது வகுப்பறையில் நடக்காது. வகுப்பறைக்கு வெளியில் சமூக கல்வியை நாம் முன்னெடுக்க வேண்டும். ஆகையினால் என நிறைய எனக்கு பிறகு நிறைய பேசுறவங்க இருக்காங்க. அவங்க மேடம் எல்லாம் ரொம்ப பேசுவாங்க. அவங்க கேட்கறதுக்காக தான் நான் இங்க அங்க சென்னையில இருந்து கண்டிப்பா வரணும்னு வந்தேன். அவங்க பேர் போட்டிருந்தது, உடனே நானும் வரேன்னு வாலண்டியரா தான் நான் கேட்டேன், நானும் இந்த மீட்டிங்ல கலந்து கொள்கிறேன் என்று. ஏனென்றால் கற்றது கைமண்ணளவு கல்லாதது உலக அளவு என்று சொல்வார்கள். இன்னமும் நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் நாம் ஒவ்வொருவரும் முதலில் நம்மளுடைய அநீதியை தனிப்பட்ட முறையிலும் கூட்டாகவும் போராட கற்றுக்கொள்ள வேண்டும். கூட்டணி தலைமை மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். Ideological Baba Saheb Ambedkar, Rettamalai Srinivasan, M C Raja, Sivarajan, இங்க இருக்கக்கூடிய பசவப்பா போன்ற மிகப்பெரிய தலைவர்கள். என்ன சொல்ல போனா வந்து கர்நாடகாவிலும் தெலுங்கு கர்நாடகாவும் ஆந்திர பிரதேஷ் தெலுங்கானாவில் தான் தலித் அரசியல் மிக வீரியத்துடன் செயல்பட்டது. அதனாலதான் இன்னைக்கு கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானால எஸ்சி எஸ்டி சப்ளான் வந்து மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. சிறப்பாகவோ அல்லது தமிழ்நாட்டை விட மேலாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இங்கே அரசியல் படுத்தப்பட்டிருக்கிறார். தலித் சங்க சமிதியினுடைய அதனுடைய தாக்கம், இம்பாக்ட் மிகப்பெரியது. இங்க தனிப்பட்ட முறையில் தலித் கட்சிகள் இல்லாமல் இருக்க, தலித் அரசியல் கட்சிகள் இல்லாம இருக்கலாம். ஆனால் தமிழகத்தில் தலித் கட்சிகள் பல்வேறு தலைவர்கள் இருக்கலாம் இருக்கலாம். ஆனால் அங்கு தர தலித்துகளுடைய பிரச்சனையை பேசப்படவில்லை, தலித்துகளுடைய அரசியலை முன்னெடுக்கவில்லை. இங்கு முன்னெடுக்கப்படுகிறது. இங்கு தலித் கட்சிகள் இல்லை என்றாலும் இங்கு அம்பேத்கருக்காக ஒரு பல்கலைக்கழகம் இருக்கிறது. அம்பேத்கருக்காக மிக சிறந்த விழா எடுக்கப்பட்டது. நூத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி ஐந்து கோடி ரூபாயில செலவு பண்ணி ஒரு பெரிய இன்டர்நேஷனல் கான்ஃபரன்ஸ் நடத்தினாங்க. அதனுடைய ஃபாலோ வந்து ஒரு யூனிவர்சிட்டியை தொடங்குனாங்க. தமிழ்நாட்டில் ஒரு மணிமண்டபம் கட்டுறதுக்கு போராட வேண்டி இருந்தது. ஆகையினால் இன்றைக்கு நம்முடைய தேவை உண்மையில் நாம் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்த வேண்டும், மரியாதை செலுத்துகிறோம் என்றால் அவர்களுடைய கருத்துக்களையும் அவர்களுடைய போராட்டங்களையும் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூகங்களுக்கு அதை பாடமாகவும் படிப்பினையாகவும் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் பீம்.